வணக்கம் மக்களே, நான் உங்கள் விஷ்ணு. நமது குடிமங்கலம் பகுதியில் யாராச்சும் லோன் எடுத்திருக்கீங்களா? அதாவது ஸ்மால் ஃபைனான்ஸ் பேங்க்னு சொல்லக்கூடிய குழு லோன். அப்போ இந்த பதிவு உங்களுக்கு தாங்க. நமது குடிமங்கலம் கிராம பகுதியில் ஒரு குடும்பத்துக்கு சுமார் 40,000 ரூபா குழுன்னு சொல்லக்கூடிய ஸ்மால் ஃபைனான்ஸ் பேங்க்லேருந்து லோன் வாங்கியிருக்கிறாங்க. அந்த பணத்தை 3 மாதம் செலுத்தி 4வது மாதம் கட்டுறக்கு கொஞ்சம் லேட் ஆகுங்கிறனால வேறொரு பக்கம் பணத்தை ரெடி பண்ணி உடனே அந்த 40,000 ரூபா கட்டி அந்த லோனை க்ளோஸ் பண்ணிடுறாங்க. அவங்க ஒரு ரிசிப்ட் ஒன்று கொடுக்குறாங்க. 40,000 ரூபாய்க்கு நீங்கள் வட்டி கிட்டி எல்லாம் கழிச்சு போக நீங்கள் லோன் கட்டினதுக்குன்னா ரிசிப்ட் இதுதாங்க, லோன் க்ளோஸ் ஆயிடுச்சு, என்ஓசி ஒரு 4 மாதம் கழிச்சு வந்துடும் போங்கன்னு சொல்லிடுறாங்க. அதை நம்பி அவங்களும் வந்துடுறாங்க. கடந்த ஒரு ஆண்டுகள் ஆகியும் அவங்க எந்த என்ஓசியும் கொடுக்கல. பல முறை போய் கேட்டிருக்கிறாங்க. இன்றைக்கி நாளைக்கு நாளை கழிச்சிட்டாங்க. திடீர்னு ஒரு நாள் மேலாளர் ஓடிட்டாருங்க. அந்த பணம் நீங்கள் கட்டலை, நீங்கள் உடனே அந்த பணம் 40,000 ரூபா செலுத்தணும்னு சொல்லி ஒரு ஃபோன் ஒன்று வருது. உடனே இதன் அடிப்படையில் அவங்க வந்து எங்கிட்ட சொன்ன தகவல்படி நம்ம போய் அந்த பேங்க்கில் ஸ்மால் ஃபைனான்ஸ் பேங்க் குழுன்னு சொல்ல நிதி நிறுவனத்தில் விசாரிக்கிறப்ப அவங்க சொன்னக்கூடிய தகவல் வந்து முன்னுக்கு பின் முரணாக இருந்ததுனால நம்ம தெளிவாக எடுத்து சொன்னோம். இந்த குழு நிறுவனம் உங்களுடையது, அந்த பொறுப்பில் இருந்தவர் உங்கள் கிளை மேலாளர், அவர்கிட்ட தான் பணம் செலுத்தியிருக்காங்க, அதுக்கு ரிசிப்ட் இருக்குது, எங்களுக்கு நீங்கள் என்ஓசி வழங்கணும், அதுமீறி இருந்தால் நாங்கள் அடுத்த கட்ட நடவடிக்கை நாங்கள் எடுக்கணும்னு சொல்லிட்டு வந்திருக்கிறோம். அவர் புதன்கிழமை வாங்க, கண்டிப்பாக இந்த பிரச்சனையை பேசி முடிச்சு தரோம்னு சொல்லியிருக்கிறார். ஏன் இந்த வீடியோ பதிவு இப்போன்னு கேட்கலாம், உங்களுக்காகத்தான். காரணம்னா இந்த மாதிரி பணத்தை நீங்கள் செலுத்தும் போது கண்டிப்பாக பேங்க் கிளை மேலாளர்கிட்ட போனீங்கன்னா ஒரு லெட்டரில் அவங்க சீல் வச்சு சைன் பண்ணி இத்தனை நாளாங்கிறது எழுதி வாங்கிட்டு வந்துடுங்க. அதான் லோன் க்ளோஸ் பண்ணிங்கன்னா, இல்லை நீங்கள் மாதம் மாதம் பணம் செலுத்துனீங்க கண்டிப்பாக அவரோட கையெழுத்து கண்டிப்பாக அந்த நிதி நிறுவனத்தினர் அதாவது குழுவுடைய முத்திரை வேணும். அவர் வந்து அந்த பேங்க்கில் வந்து வேலை செய்யக்கூடிய நபர்னா அதுக்கு முழு பொறுப்பு அந்த பேங்க்குங்கிறத நீங்கள் தெரியப்படுத்திட்டு பணம் செலுத்துங்க. நம்ம உழைத்த காசு ஒவ்வொரு ரூபாய் வீண் போகக்கூடாதுங்கிற ஒரு நல்லெண்ணத்தில் தான் இந்த வீடியோ பதிவு. கண்டிப்பாக நம்ம அடுத்த முறை பணம் செலுத்தினா கண்டிப்பாக டிஜிட்டல் பேமெண்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லாத பட்சத்தில் கேஷாக தான் கட்டுறீங்க அப்படின்னா, அதாவது பணமாக தான் செலுத்தணுங்கிற சூழ்நிலை இருந்தால் கண்டிப்பாக அவர் அந்த ரிசிப்ட் இருந்தால் இல்லை அவங்க அட்டை ஒன்று கொடுத்துருப்பார், அந்த அட்டையில் கண்டிப்பாக கையெழுத்து வாங்க, அல்லது முத்திரையுடன் அவருடைய நேம் முடிஞ்சால் முழு டீட்டெயில்ஸ் வாங்கி வச்சுக்கோங்க. காரணம்னா நாளை நீங்கள் போய் கேட்டால் கூட இந்த ரசீது போலியானதுன்னு சொல்லக்கூடிய வாய்ப்பு கூட வரலாம். அதன் அடிப்படையில் தான் இந்த பதிவு. மக்களை நம் விழித்து கொண்டால் மட்டும்தான் ஏமாத்துறவன் ஏமாற்றாமல் இருக்க முடியும். இதை நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கணும். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.